பேசுங்கள் அம்மா, நாங்கள் கேட்கிறோம்.
எத்தனை புதுமைகள்!
பாசமிகு இறை மக்களே, நமது பாசமிகு ஆயர் தனது ஆயர் திருநிலைப்பாட்டு திருப்பலி அன்று கூறிய வார்த்தை, என்னுடைய அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு அம்மாவா ஒவ்வொரு முறை ஆறுதலாக எப்பெல்லாம் நான் கஷ்டப்படுறேனோ அப்ப மடியில சாயறதுக்கு ஒரு அம்மாவாக இருப்பது அன்னை மரியாள் அப்படின்னு சொன்னாரு. அந்த அன்பை காட்டுகின்ற விதமாக ஏதோ நமது அன்பு ஆயரின் ஒரு புத்தகம் அன்னையை பற்றி பேசுங்கள் அம்மா நான் கேட்கிறேன். இந்த புத்தகத்தில் அப்படி என்னதான் இருக்குது அப்படின்றத இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்த நமது பாசமிகு தந்தை விமல், இயக்குனர் புனித சூசையப்பர் பல்நோக்கு மருத்துவமனை அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன்.
அன்பிற்கினிய ஆயர் பெருமக்களே, அருள் தந்தையர்களே, அருள் சகோதரர்களே, அருள் சகோதரிகளே, பாசமுள்ள இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் லூர்து அன்னையினுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மாண்பமை ஆயர் பெருந்தகை அவர்கள் நிகழும் யூபிலி ஆண்டில் நமக்கு அளித்திருக்கும் அருந்தமிழ் நற்செய்தி பரிசுதான் பேசுங்கள் அம்மா நாங்கள் கேட்கிறோம் என்னும் மரியாவின் நற்செய்தி நூல். மரியாவின் நற்செய்தி நூலா அப்படின்னா என்னங்க? நாம் எல்லாரும் அறிந்திருக்கிற உண்மை, இதுவரை 4 நற்செய்தியாளர்கள் நற்செய்தி நூலை எழுதியிருக்கிறார்கள். அவர்களை தாண்டி இன்னும் பல எழுத்தாளர்களும் தங்களது சிந்தனை படைத்து நற்செய்தி எழுதியிருந்தாலும் நமது அன்பிற்குரிய ஆயருடைய சிந்தனைக்குள் முளைத்த ஒரு வித்தியாசமான கருத்து, மாதாவே நற்செய்தி எழுதுனா எப்படி இருக்கும் என்கிற ஒரு புத்தாக்க சிந்தனை தான். அதனுடைய தொடர் தேடல் இத்தாலி நாட்டில் வாழ்ந்த புகழ்பெற்ற எழுத்தாளரான கர்தினால் ஆஞ்சலோ கொமஸ்திரி அவர்கள் எழுதிய காஸ்பிள் ஆஃப் மேரி என்னும் நூலை படித்து அதிலிருந்து சில கருத்துக்களை கடைந்தெடுத்து தனது கற்பனை திறன் கோர்த்து அவர் பெற்றெடுத்திருக்கிற முத்தான கனிதான் பேசுங்கள் அம்மா நாங்கள் கேட்கிறோம் என்ற இந்த நூல். பால் தந்தவள் நூல் தருவது தகும் தானே, பால் தந்தவள் நூல் தருவதும் தகும் தானே. அழகாய் தனது நூலாசிரியர் உரையில் ஆயர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். தன் மகனை பற்றிய வரலாறை எழுத தாயை தாண்டிய வரலாற்று ஆசிரியர் இந்த தரணியில் யார் இருக்க முடியும் என எழுதுகிறார். மொத்தம் 9 அத்தியாயங்கள். நூலை நான் முழுதாய் வாசித்தேன். 3 முறை உண்மையில் அழுதிருந்தேன். சான்றாக பக்கம் 24, புனித யோசேப்பும் அன்னை மரியாவும் பெயர் பதிவு செய்வதற்காக பெத்லகேம் நோக்கி நடக்கிறார்கள். தங்குவதற்கு இடமில்லை. யோசேப்பு ஒவ்வொரு கதவையும் தட்டுகிறார். தட்டுகிற போதெல்லாம் மக்களிடத்தில் அவர் தன்னை எப்படி அறிமுகப்படுத்துகிறார் தெரியுமா? நாங்க ஏழைங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் கொடுங்க. வந்திருப்பவர் தாவீது மரபினன் என்று சொல்லி இருந்தாலே இடம் கிடைத்திருக்கும். என்னோடு வந்திருக்கிறவர் கடவுளின் தாய் என்று ஒரு விளம்பரப்படுத்தி இருந்தால் இன்னும் கூடுதல் சலுகை கிடைத்திருக்கும். இடம் கிடைக்காத போதும் தடம் மாறாத பணிவு அந்த திருக்குடும்பத்திற்கு என அழகுற பதிவிடுகிறார். நாங்க ஏழைங்க, எங்களுக்கு ஏதாவது இடம் கொடுங்க. இடம் கொடுக்கவில்லை. ஆயரின் கற்பனை திறனை கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள். மாதா எப்படி கஷ்டப்பட்டார் என்றால், வெளியே கடும் குளிர், உள்ளே மக்களுடைய கடின உள்ளம் என எழுதுகிறார். ஜோரா கரங்களை தட்டலாமா? வெளியே கடும் குளிர், அந்த அவஸ்தை ஒருபுறம், உள்ளே மக்களுடைய கடின உள்ளம் பாருங்கள். தொடர்ந்து எழுதுகிறார். அவரது எழுத்து திறனை கொஞ்சம் பாருங்கள். அன்று இரவு மாதா சொல்லுவதாக எழுதுகிறார், நாங்கள் அவமானத்தை அடைந்தோம், அதுவே எங்கள் இருவரின் இரவு உணவு என எழுதுகிறார். நாங்கள் அவமானத்தை அடைந்தோம், அதுவே எங்களுடைய இரவு உணவு. புத்தகத்தின் மொத்த பக்கங்கள் 100 தான். ஆனால் பக்கத்திற்கு பக்கம் ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகள் படிக்கும் வாசகரெடுத்து முளைத்தெழுந்தோங்குவதை ஒரு வாசகனாகவே நான் படித்தேன். பாருங்கள், ஆயர் அவர்கள் குறிப்பிட்டு எழுதுகிறார், மாதா என்னிடம் நூலில் பேசியது போல படிக்கிற வாசகர்களாகிய உங்களிடமும் அவர் பேசுவார். அதை வாசித்த போது மாதா என்னிடமும் பேசினார். ஒரே ஒரு சான்று, மாதா அவர்களுடைய மடியிலே இயேசுவினுடைய உடலை கிடத்துகிறார்கள். அதை எப்படி கற்பனையாக எழுதுகிறார் என்றால், சிலுவையிலிருந்து இயேசுவின் உடல் இறக்கப்பட்டது. மாதா சொல்றாங்க, நானும் சிலுவையிலிருந்து இறங்கியதை போல் உணர்ந்தேன். கற்பனையினுடைய ஆழத்தை பாருங்கள்.
தன் மகன் சிலுவையில் தொங்குகிற போது அந்த துன்பத்திலிருந்து தன்னை தனித்து விடாத தாய் பாசத்தை பாருங்கள். தொடர்ந்து மாதா தன்னுடைய மடியிலே இயேசு கிடப்பதை பற்றி பேசுவதை எழுதுகிறார். படிக்கிற எனக்குள் இன்னொரு கருத்து முளைக்கிறது. நீங்கள் எல்லாம் பார்க்கிறீர்கள், என் மகன் என் மடியில் படுத்திருக்கிறான் என்று என்னை வியாகுல தாயாய் பார்க்கிறீர்கள். நீங்கள் விண்ணகம் வரும்போது என் மகன் உங்களிடம் விளம்புவான். அந்த துயரமான தருணத்தில் நான் எப்படி அவர் மடியில் படுத்து கிடந்தேன் என்பதை. இதுதான் மாதா நம்மிடம் பேசுகிற மிகப்பெரிய ஒரு சான்றை எண்பிக்கிற ஒரு அருமையான நூல் நமக்கு கிடைத்திருக்கிறது. 100 மடங்கு பலன் தருகிற அன்பு தாய் அன்னை கன்னி மரியா என்கிற ஒரு நல்ல நிலத்தில் தனது பேனா என்னும் கலப்பை உழுது கொண்டு தனது சிந்தனை என்கிற விதைகளை விதைத்து எவ்வளவு பெரிய பேராற்றல் கொண்ட பெருமகனாக நமது மறைமாவட்டத்திற்கு கிடைக்கப்பெற்ற ஆயராய் இருக்கிற நமது அன்பிற்குரிய ஆயரை நினைத்து இறைவனை போற்றி பெரும் கைத்தட்டல் ஒன்றை நாம் எழுப்பி நமது வாழ்த்துதலை அவருக்கு தெரிவிப்போம். இந்நூலுக்கு அணிந்துரை வழங்கியுள்ள முதுமுனைவர் அருள் திரு தே அல்போன்ஸ் அவர்கள் இந்நூலை ஒற்றை வார்த்தை சொண்டு விளக்குகிறார். இது ஒரு சொல் ஓவியம் என உணர்வு பொங்க பாராட்டுகிறார். மரியல் பேராசிரியர் அருள் திரு RK அடிகள் அவர்கள், ஆயர் அருள் செல்வம் ராயப்பன் அவர்கள் இயேசுவின் மீதும் மரியாவின் மீதும் வைத்த அன்பில் வளர்ந்து பூத்து காய்த்து கனிந்து நிற்கிற ஒரு பேராளுமை என்று குறிப்பிட்டு பாராட்டுகிறார். நமது ஆயருடைய வாழ்வு மரியன்னையினுடைய அனுபவங்களால் கட்டமைக்கப்பட்டது என்றால் மிக இல்லை. நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவர் எல்லா பிரசங்கத்தினுடைய இறுதியிலும் நமது அன்பு தாய் அன்னை கன்னி மரியா என்கிற ஒரு சொற்றொடரை சொல்லாமல் முடித்ததில்லை. நமது ஆயர் மாதாவின் பிள்ளை. அவர் மாதாவின் பிள்ளை மட்டுமல்ல, அவருடைய சொந்த தாயின் பிள்ளை. வருகிற மார்ச் 8ஆம் தேதி வந்தால் நமது ஆயருடைய தாயார் இறந்து 40 வருடங்கள் ஆகின்றன. ஏறக்குறைய அவருக்கு 25 வயது இருக்கிற ஒரு இளைஞனாய் இருந்த தருணத்தில் தன் தாயை ஒரு விபத்தில் அவர் இழந்து விடுகிறார். ஒரு முறை சொன்னார் என்னிட்ட, விமல், அம்மா அம்மான்னு ஆசை தீர கூப்பிட எனக்கு இறைவன் ஆண்டுகள் பல நல்கவில்லை. தாயினுடைய இழப்பின் வலியை உணர்ந்த அன்பு மகன் எழுதுகிற ஒரு அருமையான ஒரு நற்செய்தி நூலை பாருங்கள். அவரது வாழ்வு முழுவதுமே எண்ணற்ற விதத்தில் மரியன்னையினுடைய உடனிருப்பு எப்போதும் அவரை சூழ்ந்திருக்கிறது. உதாரணத்திற்கு அவரது தாயின் பெயரே காணிக்கை மேரி.
அவர் பிறந்த ஊர் சாத்திப்பட்டு, அந்த பங்கு கோவிலின் பெயர் தூய இதய மரியன்னை ஆலயம். அவர் வளர்ந்திருந்த அந்த பாண்டிச்சேரி உயர் மறைமாவட்டத்தினுடைய பாதுகாவலி கூட அமலோற்பவ மாதா பாருங்க. அவர் நினைவுக்கு தெரிந்து முதன் முதலாக போன திருத்தலம் வில்லியனூர் மாதா கோவில். அவங்க அம்மா அவரை ஆசையாக மாட்டு வண்டியில் கூட்டிச் சென்றது இன்னும் பசுமரத்தாணி போல அவரது உள்ளத்தில் பதிந்திருப்பதாக இதுபோல மரியன்னையினுடைய அனுபவங்களை தொடர்ந்து குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். 2 பக்கங்களுக்கு மேல் ஒரே ஒரு முத்தாய்ப்பான செய்தி, 2019ஆம் ஆண்டு கம்போடியா நாட்டில் உள்ள குருக்களுக்கு அவர் தியானம் கொடுக்க செல்லுகிறார். அங்கு மகிழுந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது ஒரு பெரும் விபத்து நேரிடுகிறது. அது உயிரே போகும் சூழல். அந்த உயிரே போகும் சூழலில் இனி நான் இறந்து போய்விடுவேன் என்கிற அந்த கடைசி நிமிடத்தில் ஆயர் அவருடைய உதடுகள் அருமையாய் உச்சரித்த மொழிகள் இவைதான், அம்மா என்று தன் உள்ளத்தை அன்னையின் அடக்கலத்தை தேடி தன்னை ஒப்படைத்திருக்கிறார். பாருங்க, அதை எழுதுகிற போது அவர் சொல்லுகிறார், அந்த நேரத்தில் எனது உதடுகள் மாதாவின் பெயரை உச்சரித்ததும் என் உள்ளம் அவரது அடைக்கலத்தை நாடியதும் விவரிக்க இயலா அனுபவங்கள் என அவர் கோடிட்டு காட்டுகிறார். பாருங்கள், இந்த மாதம் பிப்ரவரி மாதம் எதற்கு தெரியுமா சிறப்பு? இதழியல் மாதம். எழுத்துக்களையும் எழுத்தாளர்களையும் கௌரவிக்கும் இந்த மாதம் தொடங்கி 8 நாள்கள் தான் ஆகின்றன. 8 நாளில் நமது மாண்புக்குரிய ஆயர் அவர்கள் 2 புத்தகங்களை எழுதி நம் மறைமாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்றால் மிக இல்லை. இதே இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் அவர் எழுதிய Synodality in the life, இந்த law and life of the church என்கிற மாபெரும் புத்தகம் இந்திய ஆயர் பேரவை கூட்டத்திலே கர்தினால்கள் முன்னிலையிலே ஏறக்குறைய 150 ஆயர்களுடைய முன்னிலையில் அது வெளியிடப்பட்டது. வெளியிடப்பட்ட போதெல்லாம் சொல்லப்பட்ட வார்த்தைகள் அவரது ஆயர் பெயரை மட்டுமல்ல, அவர் சேலம் மறைமாவட்டத்தின் ஆயர். அதற்கு ஒரு ஜோரா கரங்களை தட்டலாம். நம் மறைமாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிற அன்புக்குரிய ஆயராக இருக்கிறார். இதோ இன்னும் சில நாட்களில் பாருங்க, இன்னைக்கு பேசுங்கள் அம்மா நாங்கள் கேட்கிறோம் என்று ஒரு பக்கம் வலைதளத்தில் 5000த்திற்கு மேற்பட்ட மறையுரைகள் எப்படி வைக்கிறார் என்று தெரியவில்லை. ஒரு வருடம் கழித்து அதே மறையுரையை நானே பலமுறை வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் 5000 மறையுரைகளை வலைதளத்தில் வைத்து விட்டும் கூட தொடர்ந்து படித்து ஏதாவது ஒரு சிந்தனைகளை, ஆறுதலை மக்களுக்கு விதைத்துக் கொண்டிருப்பது ஒரு புறம் என்றால், இன்னொரு புறம் எழுத்து துறையிலும் தடம் பதித்திருக்கிற நமது ஆயர் அவர்களை அன்போடு நாம் இறை மக்கள் இணைந்து வாழ்த்துகிற கடமையில் நாம் இருக்கிறோம். இந்த நூலினை எல்லாரும் வாங்கி படிக்க அன்புடன் வேண்டுகிறேன்.
மரியன்னையை பின்பற்ற விரும்புபவர்களுக்கு இந்நூல் சிறந்த வழிகாட்டியாயிருக்கும் என்பதில் எனக்கு ஐயமில்லை. வாழ்க அருள் செல்வம் ராயப்பன் ஆயர் அவர்கள், ஓங்குக அவரது எழுத்து பணிகள். மரியே வாழ்க. நன்றி.
இப்புத்தகம் இறையியல் சிந்தனைகள் அல்ல, மாறாக நமது ஆயருக்கும் அன்னை மரியாளுக்கும் இடையே உள்ள அன்பின் வெளிப்பாடு என்பதனை அழகாக வெளிப்படுத்திய பாசமிகு தந்தை விமல் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். பிரியமானவர்களே, இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள பாசமிகு ஆயர்கள் லாரன்ஸ் பயஸ் அவர்களையும் ஆயர் செங்கராயன் அவர்களையும் இங்கு வந்துள்ள உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன். Welcome bishop. இப்பொழுது மகிழ்ச்சியான தருணம். நம்மளுடைய ஃபாதர் விமல் சொன்னது மாதிரி இந்த புத்தகம் ஒரு அன்பின் வெளிப்பாடு. இதனை வெளியீடு செய்ய பாசமிகு தர்மபுரி மறைமாவட்ட ஆயர் மேதகு லாரன்ஸ் பயஸ் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள நமது முன்னாள் ஆயர் மேதகு சிங்கராயன் அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். அனைவரும் ஜோரா கரங்களை தட்டி எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லாமா? அம்மா வாழ்க, தாயே வாழ்க. Thank you bishop. இதன் இரண்டாவது பிரதியை பெற்றுக்கொள்ள நமது சேலம் மறைமாவட்ட முதன்மை குரு இப்பொழுது முதல் பிரதியை நமது முன்னாள் ஆயர் சிங்கராயன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். இரண்டாவது பிரதியை நமது சேலம் மறைமாவட்ட முதன்மை குரு பேரர் திரு மைக்கேல்ராஜ் செல்வம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். மூன்றாவது பிரதியை நமது சேலம் மறைமாவட்ட மரியாயின் சேனை குமசிய தலைவர் திரு சேவியர் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். புத்தகத்தை வெளியிட்ட அன்பு ஆயர் அவர்களுக்கும் பெற்றுக்கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது
அன்புக்குரியவர்களே, இந்த ரெண்டு ஆயரையும் நான் அழைத்தது புத்தகம் வெளியிடுறது ஒரு பக்கம் இருக்க, நம்முடைய அக்ரஹாரம் மலை கோயிலில் 3 ஆயர்கள் சேர்ந்து மாதா திருவிழாவுக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு சுயநலத்தோட 3 பேர் தனித்தனியாக பார்த்துருக்கோம், 3 பேரை சேர்ந்து பார்த்துருக்க மாட்டோம். ஒன்று. அடுத்தது விமல் ஃபாதர் என்ன ரொம்ப புகழ்ந்துட்டாரு, அதுக்கு தகுதியெல்லாம் கிடையாது. கஷ்டப்பட்டு மக்கள் மாதாவின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் வேற வேற எங்கேயோ படித்து எடுத்து அப்படி நான் எழுதினேன். நான் அடுத்தது உண்மையாக எல்லாரும் அன்புத்தாய் அன்னை கன்னிமரியாவின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு உணர்வு என்ன தெரியுமா, 3 வருஷத்துக்கு முன்னாடி ஆயர் பட்டம் பெற்ற போது இவர்கள்தான் இணை திருநிலைப்படுத்துபவர்கள். மதுரை பிஷப் இருந்தாலும் 2 பேரும் எனக்கு ஆயர் பட்டம் கொடுப்பதில் தங்கள் பணியை நிறைவேற்றினார்கள். இன்னொன்னும் ரகசியம் உங்களுக்கு சொல்றேன், இவங்க 2 பேருடைய சம்மதம் இல்லாமல் நான் இங்கே ஆயராகவில்லை. எனவே 2 பேருக்கும் நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். அதனால இதற்காக தூரத்திலிருந்து நம்ம சிங்கராயர் ஆண்டவர் மாதா டிவியில் நேற்று சாயந்தரம் இருக்கிறாரு, இன்னைக்கு காலையில் இங்கே வந்திருக்கிறாரு. பம்பரமாக இன்னும் சுழன்று கொண்டிருக்கார். சொன்ன உடனே வரேன்னாரு. அதை விட நம்முடைய தர்மபுரி ஆண்டவர், அப்பஸ்டாலிக் அட்மினிஸ்ட்ரேட்டர், திருத்தூது பீடத்தின் நிர்வாகியாகவும் இங்கே இருந்தவர். இன்னைக்கு உடனே அவர் மெட்ராஸ் போனோம், இருந்தாலும் நான் வரேன்னு சொல்லி எங்கள் மக்களுக்கு லூர்து அன்னையின் திருவிழாவுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். அத்தோடு இதை நீங்கள் வெளியிடுங்கள் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த நூலுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கிறார்கள். முக்கியமாக தந்தை விமல் அவர்கள், இன்னும் எத்தனையோ பேர் அதை வடிவமைப்பதில் எல்லாம் எல்லாருக்கும் சேர்த்து நன்றி சொல்லி நான் இப்போதே கேட்டேன். இப்போது நம்முடைய அன்பான ஆயர்கள் ஒரு சில வார்த்தைகள் சொல்லி ஆசிரை வழங்குவார்கள். முதல்ல நீங்க பேசுறீங்க.
அன்பார்ந்த லூர்து அன்னை பக்தர்களே, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் உங்கள் பாதுகாவலி லூர்து அன்னையுடைய விழா வாழ்த்துக்கள். Happy feast all of you. Lourdes அன்னை உங்கள் அனைவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, the spoken word disappears, the written word lasts. பேசுகின்ற வார்த்தை மறைந்துவிடும், எழுதப்பட்ட வார்த்தை நிலைக்கும். நம்ம எவ்வளோ பேசுறோம், ஆனா அதெல்லாம் காற்றோடு போய்விடுகிறது. ஆயர் அருள்செல்வம் ராயப்பன் தன்னுடைய சிந்தனைகளை எழுத்து வடிவில் வடித்து தலைமுறைதோறும் அந்த எழுத்துக்கள் நீடிக்கும். ஆகவே பலர் இந்த புத்தகத்தை படிப்பார்கள், பலர் லூர்து அன்னையின் பக்கம் திரும்புவார்கள். ஆகவே பேசுவதை விட எழுதி மக்களுக்கு கொடையாக கொடுப்பது ஒரு மாபெரும் பணி. அந்த பணியை தான் நமது ஆயர் அருள்செல்வம் ராயப்பன் செய்திருக்கிறார். ஆகவே ஒரு ஆயருடைய வாழ்க்கையில் எத்தனையோ பணிகள் இருக்கும். நேரம் என்பது பெரிய ஒரு பொக்கிஷமானது. நேரமே கிடைக்காது திருப்பணியின் போது. இருந்த போதும் எழுதுவதற்கும் அவர் நேரத்தை ஒதுக்கியிருக்கிறார் என்பது மிக மிக பாராட்டக்கூடியது. ஆகவே மீண்டும் தமிழக ஆயர்களுடைய உப தலைவர் என்ற முறையிலே நான் பேரருள் தந்தை ஆயர் அருள்செல்வம் ராயப்பன் மற்றும் உங்கள் அனைவர் சார்பாக வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் ஆசீரும் வணக்கமும். இன்றைய நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வு. நம்முடைய மறைமாவட்ட ஆயர் இந்த லூர்து அன்னையின் திருத்தலத்திலே அன்னை மரியாவை பற்றிய மிக அழகான ஒரு புத்தகத்தை இத்தனை பேருக்கு முன்னால் வெளியிட்டு இதை நம் மறை மாவட்டத்துக்கு கொடுத்திருக்கிறார். ஆயர் சொன்னது போல ஆயருடைய பணியினுடைய ஒர்க் லோடு, பணிகளுடைய நேரம் கண்டுபிடிப்பது என்பது எவ்வளவு கடினம் என்று தெரியும் எனக்கும். அதற்கு இடையிலும் அவர் இதை செய்திருக்கிறார் என்றால் அவர் இரவு முழுவதும் கண்விழித்து இந்த வேலையை செய்திருக்கிறார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நூல் அவருக்கு மட்டுமல்ல, நமது சேலம் மறை மாவட்டத்திற்கு ஒரு பெருமை. எனவே இந்த பெருமை சேர்த்த நமது ஆயருக்கும் வெளியிட்ட தருமபுரி ஆயர் அவர்களுக்கும் இவ்வளவு நேரம் இங்கிருந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்ற உங்கள் எல்லாருக்கும் எனது வாழ்த்துக்களையும் அன்னையின் திருவிழா நல்வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியே வாழ்க.
எங்கள் அன்பு தந்தை இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். இதோ அக்ரஹாரம் லூர்து அன்னையின் இந்த மலையிலே நாங்கள் எல்லாரும் ஒன்று கூட திருவுள்ளமானீர். இங்கே கூடியிருக்கிற எல்லா பக்தர்களையும் ஆயர்களையும் அருள் பணியாளர்களையும் அருள் சகோதரிகளையும் அருள் சகோதரர்களையும் மற்ற எல்லா நம்பிக்கையாளரையும் ஆசீர்வதியும். இவர்கள் இதயம் விரும்பி தேடுவதை இவர்களுக்கு தாரும். அந்த தாயின் பாதுகாவலில் இருக்கிறார்கள் என்ற மன நிறைவை தாரும். அவர் எங்களுக்கு உரைத்தது போல உம் திருமகன் சொல்வதையெல்லாம் நாங்கள் கேட்டு நடக்க எங்களுக்கு துணை செய்யும். எல்லாருக்கும் உடலிலும் உள்ளத்திலும் நலமளித்தருளும். போகும்போதும் வரும்போதும் காத்தருளும். இவர்கள் வாழ்விலே மகிழ்ச்சி இல்லாத போது மகிழ்ச்சியை நீரே விதைத்தருளும். இவர்கள் எல்லாரும் எங்கள் அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவைப் போல யாரோடு வாழ்கிறார்களோ, யாரை சந்திக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கச் செய்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாகவும் எங்கள் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா வழியாகவும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, பெயர் தூயதென போற்ற பெறுக,
உமது ஆட்சி வருக,
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க,
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இப்போது மூன்று ஆயர்களும் சேர்ந்து உங்களுக்கு ஆசிரை வழங்குகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
நன்றி.